மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாவது வருஷம் ராம்லீலா மைதானத்தில் சங்க பரிவாரங்கள் கத்தி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக தெரியுமா? Doctor Ambedkar Hindu civil code அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரார். இதை அமல்படுத்தலைன்னா நான் பதவியை ராஜினாமா செய்வேன் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுக்கிறார். இதைத் தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கருக்கு எதிராக இன்றைக்கு அமித்ஷாவினுடைய முன்னோர்கள், மோடியினுடைய முன்னோர்கள் அங்கே வந்து காட்டு கத்தல் கத்துறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? இது டாக்டர் அம்பேத்கரால் இந்து மதத்தின் மீது போடப்பட்ட பாம்ப் அப்படின்னு அந்த கூட்டத்தில் கத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி ஹிந்து சிவில் கோட் அப்படிங்கிற இந்து மதத்தில் சமத்துவத்தை கொண்டு வருவதற்காக டாக்டர் அம்பேத்கரால் முன்மொழியப்பட்ட அந்த விஷயத்தை எதிர்த்த சங்க பரிவாரங்களுக்கு, அமித்ஷாவிற்கு, மோடிக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு அம்பேத்கரை பிடிக்குமா? அம்பேத்கர் தான் அவர்களுடைய முதல் மிகப்பெரிய எதிரி. இன்னொரு செய்தியை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது வருடம் டாக்டர் அம்பேத்கர் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்றார். நான் இந்துவாக பிறந்திருக்கலாம், அது ஒரு ஆக்சிடென்ட், ஆனால் நான் ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார். எதற்காக சொன்னார்? அவர் இந்துவாக பிறந்ததன் விளைவாக அவர் அனுபவித்த கொடுமைகள், இன்னல்கள் எண்ணில் அடங்காதவை இல்லையா? அதனால ஒருபோதும் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார். அப்படி சொன்னவரை அமித்ஷாவுக்கு பிடிக்குமா? மோடிக்கு பிடிக்குமா? ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்குமா? பிடிக்க வாய்ப்பில்லை. இன்னொரு செய்தியை சொல்றேன். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது இல்லையா? கடும் உழைப்பிற்கு பிறகு கொண்டு வரப்பட்டது. அப்போது ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அது என்ன எழுதுனா கூப்பாடு போட்டாங்க, இது கிடையாது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இப்படி இருக்க முடியாது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது மனுஸ்மிருதியினுடைய அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பாடு போட்டார்கள். நான் அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், அதாவது இன்றைக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்த மாதிரி ஒரு அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படவில்லை என்றால் டீ வித்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா ஒருத்தர், பிரதமராக இருக்கிறார் இல்லையா, அவரால் இந்தியாவுடைய பிரதமராக மாறி இருக்க முடியுமா? முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், பார்லிமெண்ட்ல அமித்ஷா ஒரு இருபது செகண்ட் வரக்கூடிய ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, அதை கரெக்டாக கட் பண்ணி காங்கிரஸ்காரர்களும் கம்யூனிஸ்டுகளும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அம்பேத்கரை அவமதித்து விட்டது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நான் அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் அதில் என்ன சொன்னீங்க? இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களும் கம்யூனிஸ்டுகளும் எதிர்கட்சிகளும் எப்போ பார்த்தாலும் அம்பேத்கர் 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 இப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அதற்கு பதில் கடவுள் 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 என்று சொன்னால் மோட்சமாவது கிடைக்கும் என்பதுதான் உங்களுடைய உரையினுடைய ஒரு வடிவம். நான் என்ன கேட்கிறேன் அமித்ஷாவை பார்த்து, மனு தர்ம சாஸ்திரத்தின்படி, சரியா, நீங்க மனு நீ மனு தர்ம சாஸ்திரத்தை நம்பக்கூடியவர்கள் தானே, இந்த மனு தர்ம சாஸ்திரத்தின்படி இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சூத்திரர்களும் தலித்துகளும் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் எவ்வளவு நல்லவர்களாக வாழ்ந்தாலும் அவர்களுக்கு மோட்சம் என்பது கிடையாது அப்படின்னு மனு தர்மம் சொல்லுதா இல்லையா? இன்னொரு செய்தியை சொல்றேன். நந்தன் கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க நந்தன் கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, நான் உங்களுக்காக சொல்றேன். நந்தன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிவத்துதி பாடிக்கொண்டே இருந்தவன். எப்படியாவது சிவனை ஒரு முறை நேரில் சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்பது அவருடைய மிகப்பெரிய ஆசை. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா அப்படின்னு பாடிட்டு இருந்தவர். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பார்க்கிறதுக்காக செல்கிறார், சிவபெருமானை பார்ப்பதற்காக செல்கிறார். சென்ற நந்தனை என்ன செய்தார்கள்? எரித்து கொலை செய்தார்கள். பிறகு என்ன சொன்னால், ஜோதியில் ஐக்கியமாயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை நீங்கள் வள்ளலாருக்கு எப்படி கட்டிய கட்டமைத்தீர்களோ அதே மாதிரி நந்தனுக்கும் நீங்கள் கட்டமைத்திருக்கிறீர்கள். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அமித்ஷாவிற்கு இல்லையா? கடவுள் பக்தன் தான் சம்புகன். கல்வி வேண்டும் என்று சொன்னான். ஆனால் அவன் சூத்திரன் இல்லையா? சூத்திரனுக்கு கல்வி எப்படி கொடுப்பது இல்லையா? கஷ்டம் இல்லையா? மனு தர்மப்படி சூத்திரன் கல்வி கற்கக்கூடாது. கல்வி கற்றால் காதுல ஈயத்தை ஊசணும் இல்லையா? இல்லைன்னா வேதம் படித்தால் நாக்கு அறுக்கணும். இதெல்லாம் மனு தர்மத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி கல்வி கற்கலாம்? சம்புகன் கொல்லப்பட்டான் இல்லையா? அப்ப இதெல்லாம் இருக்கக்கூடாது இனி இந்தியாவில். இந்தியாவில் இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கணும், சமூக நீதி வேணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்து கொண்டிருந்த, அதற்காக தன்னுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவாற்றலை பயன்படுத்திய டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு நபரை அமித்ஷாவிற்கும் மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எப்படி பிடிக்கும்? நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதில் அவர் சொல்கிறார், அதாவது இன்னைக்கு நடக்க போகிறத அவர் அன்னைக்கே டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? அதாவது ஹிந்துத்துவ ராஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நாடு சென்றால் அதை உயிரை கொடுத்தாவது எந்த விலை கொடுத்தாவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் அன்றைக்கே எச்சரித்தார். இன்னைக்கு அதை நோக்கி தானே மோடியும் ஆர்எஸ்எஸும் இந்தியாவை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? நான் ஒன்று சொல்கிறேங்க உங்களுக்கு, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நேருவுக்கும் அம்பேத்கருக்கும் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதுண்டு. அதே மாதிரி அம்பேத்கருக்கும் காந்திக்கும் முரண்பாடுகள் ஏற்பட்டதுண்டு. அம்பேத்கருக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் முரண்பாடு ஏற்பட்டதுண்டு. ஆனால் இவர்கள் யாரும் அம்பேத்கரை வேட்டையாடியதில்லை. அம்பேத்கரை காலம் பூரா வேட்டையாடிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? சங்க பரிவாரங்கள் தான். ஏன்னா சங்க பரிவாரங்களுக்கு மிகப்பெரிய எதிரி அன்றும் என்றும் டாக்டர் அம்பேத்கர் தான். நான் ஒரு இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ இந்த இருபது செகண்ட் வீடியோ வைத்து எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறார், இதுக்காக நான் வருத்தம் தெரிவிக்க போகிறதில்லை அப்படின்னு சொல்கிறார். நான் அமித்ஷாவுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். அதாவது ஐம்பத்தி நாலு வருடம் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமைச் செயலமாக இருக்கக்கூடிய நாக்பூரில் தேசிய கொடியை ஏற்றியது கிடையாது. ஆனால் ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமைச் செயலகத்தில் ஏற்றியாக வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்கு ஆர்எஸ்எஸ்ஐ இந்திய மக்கள் கொண்டு வந்தார்கள். அடிபணிந்தார்கள், மண்டியிட்டார்கள், தேசிய கொடியை அவர்களுடைய அலுவலகத்தில் ஏற்றினார்கள் இல்லையா? அதே மாதிரி நான் சொல்றேன், நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எதிர்கட்சிகளை நீ எப்படி அணுகப் போகிறார்கள்? ஏன்னா பல விஷயங்கள்ல எதிர்கட்சிகளுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இப்போ பொது சிவில் சட்டம் ஆகட்டும், அல்லது ஒரே நாடு ஒரே தேர்தல், இதுல எல்லாம் நம்ம வந்து எதிர்கட்சிகள் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு கூட்டணியில் இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல சில பேர் ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதுமா இருக்கு. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் விஷயத்துல எல்லா எதிர்கட்சிகளும் இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட கர்நாடகாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீல சட்டையோடு அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கருடைய படத்தை கையில் ஏந்தி கொண்டு வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக நீள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்காக, வாக்கு வங்கி அதிகாரத்திற்காக டாக்டர் அம்பேத்கரை பயன்படுத்துபவர்கள். சரியா? நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு சங்க பரிவாரங்களுடைய ஆட்சியில் மாட்டுக்கறியின் பெயரில் பல்வேறு காரணத்தின் பெயரில் எவ்வளவு தலித்துகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மறுக்க முடியுமா? இவர்கள் அதிகாரத்திற்காக பகத்சிங்கை பயன்படுத்துவார்கள், இவர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக காந்தியை பயன்படுத்துவார்கள், இவர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவராக்குவார்கள், வாக்கு வங்கி அரசியலுக்காக அப்துல் கலாமை குடியரசுத் தலைவர் பொறுப்பில் கொண்டு வருவார்கள். ஆனால் இவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமத்துவத்திற்கும் எதிரானவர்கள். அதற்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கக்கூடியது டாக்டர் அம்பேத்கர். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் உள்ளே இருக்கிறது என்னைக்காவது ஒரு நாள் வெடித்து தானே ஆகணும் இல்லையா? அது இன்றைக்கு வெடித்திருக்கிறது. எதிர்கட்சிகளிடம் நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான வேண்டுகோள், இதை இறுக பிடித்து கொண்டு அம்பேத்கரையும் அம்பேத்கருடைய மிக முக்கியமான செயல்பாடுகளையும் மக்களிடத்தில் இன்னும் ஆழமாக கொண்டு சேர்ப்பதும் அதன் மூலம் சங்கிகளை விரட்டி அடிப்பதையும் ஒரு மிக முக்கியமான குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.